இது ஜோடாப் மாதிரி
ஜோடாப்புக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் வராது.
இல்லைன்னா அது இல்ல, அது மாதிரி இன்னொன்னு.
சமையல் சோடாவுக்கெல்லாம் அந்த மாதிரி வரவே வராது. புசு புசுலாம்
நான் மாவு வாங்கி வந்து இவ்வளோ பழைய சோத்தை போட்டு அடிச்சு தோசை சூப்பராக இருந்துச்சு.
பழைய சோறு போட்டால் அப்படி அந்த தோசை அப்படியே சூப்பராக வந்துச்சு.
அவ்வளோ அருமையாக இருந்துருச்சு.
அவங்களே அந்த இட்லி சுடுறவங்களே சொல்லிக்கிறாங்க. அதாவது கொஞ்சமால ரெண்டு பிடிக்க மூணு பிடிக்க வேணுமோ இம்பிட்டுக்காண்டி சோறு வந்து வடித்து அதை ஆட்டி அரைச்சி போடுவாங்களாம்.
ஒரு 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 ரூபாய் வாங்கிட்டா குழம்பு குழம்பு நாம தான் வைக்கணும்.
ம்.
ஒரு இட்லி அஞ்சு ரூபா, கடையில பத்து ரூபா.
குழம்பு நாம தான் வைக்கணும். இப்போ அஞ்சு ரூபாய்க்கு தராங்க.
குழம்பு நாம தான் வைக்கணும்.
கடையில் இட்லிக்குன்னு இல்லை, குழம்புக்கு சேர்த்து தான் வந்து விலை வைக்கிறாங்க.
கடையில பத்து ரூபா.
ஆ.
ஒரு அஞ்சாறு தக்காளி பழத்தை ஒரு அரைக்கலாம் போட்டு அடிச்சு ஒரு நம்ம கடலையும் ஒரு மூணு தேங்காய் வச்சு வேலை முடியும்.
அப்புறம் அதுக்கு காசு கணக்கு போடுங்க. தேங்காய் ஒரு மூடி தேங்காய்க்கு இதுக்கு காசு என்னாச்சு?
அதுக்கோசரம் அப்புறம் இட்லி அதுக்கோசரம் அப்புறம்
சரியாக தான் போச்சு. ஆ கரெக்டாக மாமியா பின்னாடியே மருமகளும் வேக வேகமாக வந்துட்டா அப்படி. ஆ அங்கே ரெண்டு பேரும் பின்னாடி நிற்கிறாங்க. ஆ அவங்க கூட வரலாம் அப்படிலாம் கிடையாது.
வந்துருவாங்க. வாங்க.
மாமியா பின்னாடி ஒடியாந்துடணும். ம்
தோசை அகலப்படுத்திட்டாங்க.
பாருங்க, உங்களை நூறு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க நீங்கள் வேலை செய்கிறத. ம்
தோசை அகலம்.
ஆமாம், நூறு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க இப்போ. ரெண்டு நாள் எங்கே போயிருந்தீங்க? ஏம்மா
ரெண்டு நாளாக வீட்டில் இருந்தோம்.
வீட்டில் இருந்தீங்களா?
ஆமாம்.
தட்டருக்கு போகணுன்னு சொன்னீங்க, வீட்டில் இருந்தா?
நேற்று நேற்று போனோம்.
ஆ நேற்று போனீங்களா?
ஒரு பூ ஒரு பூ சொன்னார்.
ஆ அக்கா
ம்
போட்டு போட்டு.
கிட்ட கிட்ட போட்டாங்க. சரி போட்டா போதும்.
சரி, போடுங்க போடுங்க பின்ன. வணக்கம் வணக்கம் நண்பர்களே. பாருங்க, வேர்க்கடலை வந்து விதைத்தல் கொத்து மூலியமாக போட்டுக்கிறாங்க. எப்படியும் அம்மாவுக்கும் ஜோடியால் கிடச்சிருச்சு எடுக்குது. ஏமா கரெக்டாக உங்களை மாதிரி.
ம்.
நாங்க எப்ப பிடிச்சி ரெண்டு பேரும்
நான் ரெண்டு பேரும் எப்போ பிடிச்சி ஓடி இன்னைக்கு இல்லை. அது காட்டு வேலை பண்ணாலும் கொட்டைக்காய் பிடிச்சாலும் கலக்காய் பிடிச்சாலும் சோடிதான்.
ஆ.
கொஞ்ச நாள் தான் பிரிச்சுட்டோம்.
ம்
பெத்தது அப்படியே தான்.
ம் ம். என்ன பெத்தது அப்படியேத்தா?
சின்ன பையனோட உன்னை பெத்தேன், பெரிய பையனோட பிள்ளை பெத்தேன்.
ஆ. ஓ அப்படியா? ஆ. வணக்கம் வணக்கம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சப்போர்ட் பண்ணுங்க மக்களேங்கிறாங்க. இது என்ன இதெல்லாம்? அதான் அந்த பாசானா.